எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் இந்த அளவு பேர் கொடுத்துருப்பாங்க. முந்திரி, அரைக்காணி, அரைக்காணி முந்திரி, காணி இப்படிலாம் கொடுத்துருப்பான். இதுக்கு ஒரு அளவு பேர் கொடுத்துருப்பான். இதை ஒன்று பை முந்நூற்றி இருபது, ஒன்று பை முந்நூற்றி இருபது, ஒன்று பை இருபது, ஒன்று பை இருபது அப்படின்னா எது எது என்னன்னு நம்ம குழம்பி போயிடும். அதனால் கணிதப்படி ப தெரிஞ்சுக்கினா நமக்கு எவ்வளோ எண் கொடுத்தாலும் இதை எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க அந்த மாடலில் பார்த்துடலாம், மறக்கவே மறக்காது. இப்போ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கால், அரை, முக்கால் இந்த அளவு தெரிஞ்சால் தான் அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். கால்னால் ஒன்று பை நாலு, அரைனா ஒன்று பை ரெண்டு, முக்கால்னா மூணு பை நாலு. இதெல்லாம் அஞ்சாவது குள்ள நம்ம ஒன்றாவது படிக்கும் போது இருந்து இதை படிச்சிருப்போம். இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். கால்னா ஒன்று பை நாலு, அரைனா ஒன்று பை ரெண்டு, முக்கால்னா மூணு பை நாலு. இதை வச்சு தான் நம்ம போட போகிறோம். இங்கே மொத மொதல் வந்தீங்கன்னா இந்த அரைக்கால்னு கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஒரு பதினாறு அளவு பேர் கொடுத்துருப்பான். இதில் அரைக்கால்லேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். அரை கால் கொடுத்துருக்கோம். அரைனா எவ்வளோ? ஒன்று பை ரெண்டு. அப்போ கால்னா எவ்வளோ? ஒன்று பை நாலு. ரெண்டும் போட்டு பெருக்கிறோம். ஓர் ஒன்று ஒன்று ஒன்று, ரெண்டுனா எட்டு. முடிஞ்சு போச்சா? அரையும் காலும் பெருக்குனா நமக்கு ஆன்சர் கிடச்சாச்சு, அரைக்கால். ஓகே, அடுத்து இந்த ஒருமா, இந்த முதல்ல இருக்கிறத மட்டும் படிச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து வர்றது நம்ம எளிமையாக போட்டுடலாம். முதல்ல ஒரு மாவுக்கு ஒரு shortcut டை போட்டுக்கோங்க. ஒரு மாங்காய் பழம் இருபது ரூபாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா அடுத்து அரை மா தான் கேட்குறேன். அரைனா எவ்வளோ? ஒன்று பை ரெண்டு. இதை போடுறீங்க, பெருக்கல் இந்த மாவோட வேல்யூ ஒன்று பை இருபது பெருக்கிறீங்க. ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டு இருபது நாற்பது. அவ்வளோதான், அரை மா வந்தாச்சு. இங்கே இருமா கேட்குறான். இந்த ர ஒரு மானா ஒன்று பை இருபது, இருமானா ரெண்டு பை இருபது. அப்போ இதை அடிக்க முடியும்னா அடிச்சிடணும். ஓர் ரெண்டு ரெண்டு, பத்து ரெண்டு இருபது, அவ்வளோதான். ஒன்று பை பத்து இருமா. மூன்று மானா ஒரு மா ஒன்று பை இருபதுனா ரெண்டு மா ரெண்டு பை இருபதுன்னு சொன்னால் அடிக்க முடிஞ்சா அடிச்சிட்டோம். மூன்று மானா மூணு பை இருபது, நாலு மானா நாலு பை இருபது அடிக்க முடியும். ஒரு நாங்க நாங்கள் ஐநாங்க இருபது, ஒன்று பை அஞ்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது ஒன்று ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா அடுத்தடுத்து வரது ஈஸி. ஒரு மானா ஒன்று பை இருபது, ஒரு மாங்காய் பழம் இருபது ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மாகாணி வந்திருக்கா? மாகாணிக்கு வேறு பேர் தான் வீசம். இது பார்த்துக்கோங்க. பதினாறு வயசில் ஒருத்தன் விஷம் குடிச்சிட்டான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினாறு வயசில் ஒருத்தன் விஷம் குடிச்சிட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா பட்டி கிளப்பிடலாம். இது வாங்க, வீசம்னா ஒன்று பை பதினாறு சொன்னோமா? இப்போ கால் வீசம், காலோட வேல்யூ என்ன? ஒன்று பை நாலு இன்ட்டு வீசம்னா ஒன்று பை பதினாறு பெருக்கிறோம். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று, நாலு பதினாறு அறுபத்தி நாலு வந்தாச்சா? அடுத்து அரை வீசம், அரைனா எவ்வளோ? ஒன்று பை ரெண்டு, வீசம்னா ஒன்று பை பதினாறு, ரெண்டு பெருக்குங்க. ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு, அவ்வளோதான் கிடைச்சாச்சு. முக்கால் வீசம் மூணு பை நாலு இன்ட்டு ஒன்று பை பதினாறு, மூணு ஒன்று மூணு, நாலு பதினாறு அறுபத்தி நாலு, அவ்வளோதான் முக்கால் வீசம் கிடைச்சாச்சு. இது மூன்று வீசம் கேட்குறான், பார்த்துக்கோங்க. ஒரு வீசம்னா ஒன்று பை பதினாறு, மூன்று வீசம்னா மூணு பை பதினாறு, முடிஞ்சு போச்சு. அடிக்க முடியாது, அப்படியே போட்டுருங்க, அவ்வளோதான். அடுத்து இந்த காணினா ஒன்று பை எண்பது, எண்பது வயசில் ஒருத்தர் காணாமல் போயிட்டார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, எளிமையாக இருக்கும். ஓகே, இப்போ அரை காணி கேட்குறான். அரையை போடுங்க, ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ஒன்று பை எண்பது காணி, அவ்வளோதான். ஒரு ஒன்று ஒன்று, ரெண்டு எட்டு பதினாறு, அப்போ ரெண்டு எண்பதுனா நூற்றறுபது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து முக்காணி கேட்குறான். இது முக்கால் காணி கிடையாது, இது முக்காணி. முக்காணினா மூன்று கூட்டல் காணி முக்காணி. அப்போ பார்த்துக்கோங்க, மூன்று காணியை தான் இங்கே முக்காணின்னு சேர்த்து கொடுத்துருக்கான். முக்கால் காணின்னு நினச்சி மூணு பை நாலு போட்டு ஒன்று பை எண்பது போட்டு அடிச்சிடக்கூடாது. முக்காணி. அப்போ ஒரு காணி ஒன்று பை எண்பது, முக்காணினா மூணு பை எண்பது, முடிஞ்சு போச்சு. அடுத்து இந்த முந்திரி மட்டும் நாம் மனப்பாடமே பண்ணிக்கலாம், இதுக்கு shortcut தேவையில்ல. ஒரு கிலோ முந்திரி முந்நூற்றி இருபது. உங்களுக்கு shortcut தெரிஞ்சால் இல்லை மேக்ஸ் படி தெரிஞ்சால் இதை நீங்களே போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முந்திரினா ஒரு கிலோ முந்திரி முந்நூற்றி இருபது ரூபா ஞாபகம் வச்சுக்கோங்க. அரை கிலோ அரைக்காணி முந்திரி வந்து மூணு பை முந்நூற்றி இருபது ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா எளிமையாக இருக்கும். முந்திரினா ஒரு கிலோ ஒரு கிலோ முந்திரி முந்நூற்றி இருபது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காணினா எண்பது வயசில் ஒருத்தர் காணாமல் போயிட்டார். வீசம்னா பதினாறு வயசில் ஒருத்தன் விஷம் குடிச்சிட்டான். ஒரு மாங்காய் இருபது ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் நம்ம கணக்குப்படி போட்டோம்னா பட்டையை கிளப்பிடலாம். இது மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு பயனடையினா மறக்காமல் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.